This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 7/6/24 Nirmal 383வது ட்ராவோட கெஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 6/6/24 ஸோ கெஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 3578. ஸோ 578 வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு, ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 27/6/24 Nirmal 383வது ட்ராவோட கெஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு நம்ம எந்த மாதிரி ரிசல்ட் வந்துருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ அப்புறம் சூப்பரான ஒரு ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஆப் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கேரளா டிஆர் ரெண்டுமே டிக்கெட் போட்டுக்கலாம் டேரெக்டாக. ஸோ வின்னிங் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது டேரெக்டாக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஃபோன்பே, பேடிஎம், கூகுள் பே அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் விட்ரால் பண்ணுறது டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கேரளா ஃபுல் டிக்கெட்டு அது மாதிரி கூட நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது உள்ள. ஸோ 3 டிஜிட் கேமு, பூட்டான் ஜாக்பாட், அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் வந்து ட்ரா இருக்குது டெய்லியுமே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபா, 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக.
ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 3 5 7 8. ஸோ நம்ம வந்து 4 டிஜிட் வந்து எதுக்காக போடுறோம் அப்படின்னா ஜஸ்ட் ரிசல்ட்டுக்காக தான் போடுறோம். 4 டிஜிட் ப்ளே பண்ணுறவங்க இருக்காங்க. நம்ம வந்து கொடுக்குற 3 டிஜிட் பண்ணி தான் கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ 4 டிஜிட்டுக்கு கொடுக்கல. ஸோ பார்ப்போம் எப்படின்னு பார்த்துட்டு 4 டிஜிட்டுக்கும் கெஸிங் கொடுக்குறது ட்ரை பண்ணலாம். ஸோ 3 5 7 8 வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஏ போர்டு வந்து 5 பாஸ் ஆகிருக்கு. So next B board 7. So next B board 7உம் pass ஆகிருக்கு. ஸோ ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸில் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்தோம்னா சேம் 5 வந்து ஏ போர்டு, ஆல் போர்டு வந்து 2 7 கொடுத்துருந்தோம். ஸோ பி போர்டு. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஏபி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்திருந்திருக்கு. ஸோ 3 டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஸோ 3 டிஜிட்டில் பார்த்தா 2 டிஜிட்டில் பார்த்தாலுமே 7 7 5. ஸோ அது மாதிரி தான் வந்திருக்கு மோஸ்ட்டாக. ஸோ 3 பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலுமே வந்து 3 5ங்கிறது இசட் போர்டு போயிடுச்சு, இசட் ஏ மாதிரி வந்துருச்சு. ஸோ சேம் 3 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். பட் 8 வந்து நம்ம இந்த போர்டில் எதிர்பார்க்கல, 3 தான் வந்து சி போர்டில் எதிர்பார்த்தோம். பட் ஆனால் இதில் வந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பவர் நம்பரில் போயிடுச்சு, இல்லாட்டி ஒரு 3 டிஜிட் வின்னிங். ஸோ ஏபி வரையும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட்டு உங்கள் பவரில் 3 வந்திருந்தால், சப்போஸ் நீங்கள் 3 வரல 8 வந்துருச்சு அப்படின்னா 3 தான் வந்துருக்கணும். ஸோ ஏபி ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிருக்கு. நேற்று எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் ஏ போர்டில் என்னென்ன வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 5 1 4. நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 9 3. சி போர்டு பார்த்தோம்னா 2 0 5. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ்லாம் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். So next winning trick numbers பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டெய்லியும் கெஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ டெய்லியும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து அதையும் சப்போர்ட் கொடுங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4 2 1 9. So 4 2 1 9. Next all board வந்து 5 0. So என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பர்ஸையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்பவுமே சொல்லுங்கள், சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், இந்த 6 நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் 4 டிஜிட்லாம் உங்களுக்கு பாஸ் ஆகும். இப்போ நேற்று வந்து ஏபி பாஸ் ஆகிருக்கு. ஸோ லாஸ்ட் வீடியோ அதாவது 50-50 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏபிசி மூணுமே 4 டிஜிட். ஸோ இசட் போர்ட் கூட பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டும் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 25, 42, 19, 51, 24 இந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 510, 5, ஸோ 519 இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங் அடி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா 20, 05, 59, 90, 23, 34, 54, 48. என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் இப்படி ட்ரை பண்ணலாம், அல்லது ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணணும்னு கிடையாது. இப்போ 05 அப்படின்னா 50, 59னா 95, 23னா 32 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்ஸ் மாதிரி டேரெக்டாகவும் இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 542, 190, 435, 290, 234, 437, 214. என்னோட கெஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் 3 டிஜிட் ட்ரை பண்ணும்போது நல்ல வின்னிங் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. Next winning trick numbers all board எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி கெஸிங்கில் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. Bye.